அது ஒரு அமைதியான காலை. கிழக்கில் சூரியன் மெதுவாக எழுந்து தங்க நிற ஒளி வயல்களை பொழிந்தது. அந்த நேரத்தில் ஒரு விதைப்பவன், சாதாரண விவசாயி, கையில் விதை பையை சுமந்து வெளியில் வந்தார். அவர் தன் வயலை நோக்கி நடந்தார். காற்று மெதுவாக வீசி மண்ணின் மணம் பரவியது. விதைப்பவன் தனது பையைத் திறந்து விதைகளை தூவத் தொடங்கினார். ஆனால் எல்லா விதைகளும் ஒரே இடத்தில் விழவில்லை. வயலின் ஓரத்திலிருந்த கடினமான பாதையில் சில விதைகள் விழுந்தது. அங்கு மண் மென்மையில்லை, விதை ஆழமாக செல்ல முடியவில்லை. வெளியில் பறந்து கொண்டிருந்த பறவைகள் அவற்றை பார்த்ததும் கீழ் இறங்கி சிறிதும் சிந்திக்காமல் அவற்றை தின்றுவிட்டன. விதைப்பவன் அதைக் கண்டு வருந்தினார். ஆனால் விதை ஏற்கனவே அழிந்துவிட்டது. சிறிது தூரத்தில் கற்களால் நிரம்பிய நிலம் இருந்தது. அங்கு விழுந்த விதைகள் துரிதமாக முளைத்தன. ஆனால் மண் ஆழமில்லாததால் வேர்கள் பிடிக்கவில்லை. சூரியன் மேலெழுந்ததும் அந்த முளைகள் வெப்பத்தில் வாடி சுருங்கிவிட்டன. உயரமான முட்லுகள் நிறைந்த பகுதியிலும் சில விதைகள் விழுந்தன. அவை வளர முயன்றாலும் அச்சுறுத்தும் முட்கள் அவற்றைச் சூழ்ந்து நெரித்துவிட்டன. முட்கள் தண்ணீர், சூரியன் அனைத்தையும் இழுத்துக் கொண்டதால் விதை வளர முடியவில்லை. பழமையான, நன்கு ஈரமான அந்த நல்ல மண்ணில் விழுந்த விதைகள் மெதுவாக முளைத்து பெரிய செடிகளாக வளர்ந்து அதிகமான கனிகளை தந்தன. சில விதைகள் முப்பது மடங்கு, சில அறுபது மடங்கு, சில விதைகள் நூறு மடங்கு பயிர் தந்தன. விதைப்பவனின் முகத்தில் மகிழ்ச்சி ஒளிர்ந்தது. விதை சரியான இடத்தில் விழுந்தால் அது எவ்வளவு பயன் தருமென்று அவர் அறிந்திருந்தார். உவமையின் பொருள். இயேசு இந்த உவமையை சொன்னார். விதை என்பது தேவனுடைய வார்த்தை. நான்கு நிலங்கள் மனிதர்களின் மனதை குறிக்கின்றன. ஒன்று, பாதை. கடினமான மனம் கேட்பார்கள், ஆனால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இரண்டு, கல்லான நிலம். ஆழமில்லாத மனம், சிறிது நேரம் மகிழ்ச்சி, ஆனால் சோதனை வந்தால் வாடிவிடுவார்கள். மூன்றாம் முள்ளுக்காடு. உலக சிந்தனைகளால் நெரிக்கும் மனம், பண ஆசை, சுகம், கவலை இவை வார்த்தையை வளரவிடாது. நான்காம் நல்ல மண். திறந்த மற்றும் பணிவான மனம் கேட்பார்கள், புரிந்து கொள்வார்கள், வாழ்வில் பலிக்கும்.